சமீப காலமாகவே ஒரு photo ஒன்று சோசியல் மீடியாக்களில் வைரலாகி பலரையும் கண் கலங்க வச்சிருக்கு. அந்த photo வை பற்றின விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வயசான மூதாட்டி ஒருத்தங்க காய்கறி மார்க்கெட்டில் உட்காந்து காய் வித்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு குரங்கு அந்த பாட்டி பக்கத்தில் வந்து உட்காருது. அப்போது அந்த பாட்டி எதர்ச்சியாக பண்ண சில விஷயங்களை ஒருத்தர் photo எடுத்தார். அந்த photo தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு வருது. அந்த photo வை பார்க்கும்போது அந்த ஏழை மூதாட்டி தன்னோட கஷ்டங்களையும் மனக்குமுறல்களையும் சொல்லி அழுகிறதுக்காக ஆள் இல்லாமல் அந்த குரங்கு கிட்ட அழுத முகத்தோட சொல்ற மாதிரியும், அதை கேட்ட அந்த குரங்கு அந்த மூதாட்டியோட தோல்ல கையை வச்சு ஆறுதல் சொல்ற மாதிரி இருந்துச்சு. இந்த photo ஒட்டுமொத்த மனுஷங்களையும் உலுக்கி எடுத்துருச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த photo புகைப்படமே ஆயிரம் கதை சொல்லுது. இப்போ இந்த photo வை பார்க்குறவங்க எல்லாரோட கண்களையும் கலங்க வைக்குது. பலரும் இந்த photo வை பத்தி தங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியால பதிவிட்டுட்டு தான் வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க ஃபுல் மீல்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.